அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரூட் சாலட் எப்படி நம்ம பசங்களை வச்சு பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம பசங்களை வந்து ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட வைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம அந்த பசங்களை ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட வச்சே ஆகணும். ஏன்னா அதில் நம்மளுக்கு வந்து நம்ம பசங்க பழம் சாப்பிட்றதுனால நிறைய இம்யூனிட்டி பவர் கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் எப்படி சாப்பிட வைக்கிறது, அது ரொம்ப சவாலான விஷயம் தானே. இப்போ அவங்களையே செய்ய வச்சு சாப்பிட வைக்கும்போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயமே நம்மளே செஞ்சு சாப்பிடுங்கும்போது அது கொஞ்சம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது நம்ம மட்டும் இல்லை, குழந்தைகளும் அப்படி தான். இப்போ இந்த குழந்தைகளை வந்து இப்போ இதெல்லாம் நம்ம இது பண்ணும்போது அந்த கொ பழத்தை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன பழம் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிறாங்க. அது போக இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த கட் பண்ணுறது, அந்த வாழைப்பழ தோலை உரிக்க வைக்கிறது, அந்த மாதுளம்பழம் வந்து உரிக்க வைக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டியாக இருக்கும். கட்டிங் activity, நம்ம அந்த இதெல்லாம் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ண வைக்கிறது, அது ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். அது போக இந்த ப பழங்களை வந்து அவங்க வந்து இது இப்போ வாசனையை பார்க்க பார்க்குறனால அதை செய்யும்போது அந்த வாசனை வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து சாப்பிடணும்னு ஒரு ஆசையை தூண்டும். இப்போ அவங்களே செய்யும் போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அதனால் கண்டிப்பாக வந்து பசங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒன்று ரெண்டு பழம் மட்டும் நம்ம கொடுத்தா அந்த அது வந்து இப்போதைக்கு இருக்க பேலன்ஸ் டயட்டில் வராது. நம்மளுக்கு எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம டெய்லியுமே எடுக்கிற மாதிரி இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாலட்டாக நம்ம பண்ணி கொடுக்கும்போது இதில் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், திராட்சை, அப்புறம் இது கொய்யாப்பழம், பேரிச்சம்பழம், தேன், இந்த மாதிரி எல்லாமே நம்ம மிக எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே நம்ம கலக்கலை. அப்படிங்கும்போது பசங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். க குழந்தைகளை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் பண்ண வைங்க. Okay, thank you, bye.